அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி செல்கிறார். அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். சுக்கிர பகவான் விருச்சிக ராசியினருக்கு ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் விரய ராசிக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரியவர். சுக்கிரன் பன்னிரெண்டில் இருப்பதால் சுப விஷயம், சுப விரயம் அதிகரிக்கும். திருமணம், சுபகாரியங்கள், சடங்குகள், காதுகுத்து போன்ற சுப காரியங்களுக்காக சுப விரயங்கள் அதிகரிக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு வருமானம் பெருகும். மனம் அதிகமாக ஆர்வமாக ஈடுபடும். அடுத்து சிலருக்கு வீண் பிரயாணங்கள் உண்டாகலாம். அடிக்கடி அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல். ஏனென்றால் சுக்கிரன் பன்னிரண்டு விரயத்தில் இருக்கிறார். சுக்கிரன் பன்னிரண்டு விரயத்தில் இருக்கும்போது தேவையில்லாத அலைச்சல்கள், பிரயாணங்கள் உண்டாகிக் கொண்டே இருக்கும். அடிக்கடி பிரயாணம் செய்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். கணவருடன் ஒற்றுமை குறைவு உண்டாகலாம். கணவருடன் பேசும்போது சாந்தமாக பேச வேண்டும், சாத்வீகமாக பேச வேண்டும். ஒரு வார்த்தைக்கு இரு வார்த்தை பேசக்கூடாது. எதிர்த்து பேசுதல் கூடாது. பெண்டிற்கழகு எதிர் பேசாதிருத்தல். வாகனங்கள் இருந்தால் பழுதாகும், அடிக்கடி ரிப்பேர் ஆகும், அடிக்கடி செலவு வைக்கும். வீட்டில் ஃப்ரிட்ஜ், ஏசி போன்ற பொருட்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், பழுதுபடும். அதன் வகையில் செலவுகள் தங்களுக்கு உண்டாகும். ஆக தாங்கள் செய்ய வேண்டியது பசுமாட்டினை வழிபடுங்கள், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். ஆக மொத்தம் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் சுப காரிய செலவுகள் அதிகம் உண்டாகும். ஆனால் எப்படியோ விருச்சிக ராசியினருக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வக்கரமடைந்திருக்கிறார். தங்கள் ராசியை பார்க்கிறார். ஓரளவு நன்மைகள் அதிகரிக்கும். விரய ராசியில் சூரியன் அரசு காரியங்கள் தடை தாமதமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் மனம் ஈடுபடாது. புதன் விரயத்தில் இருப்பதால். சுக்கிரனால் அபரிமிதமான செலவுகள் அனைத்தும் உண்டாகும். ஆக மொத்தம் கோயிலுக்கு சென்றால் சுக்கிரனை வழிபடுங்கள், மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.